வணக்கம். பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் இப்போ போர் அப்படின்னுட்டு சொல்ல முடியாது. போர் நடக்கல, தாக்குதல் நடக்குது. நாம தாக்குதல் நடத்துகிறோம். அங்க பயங்கரவாதிகளுக்கு எதிராக தாக்குதல் நடத்துகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைஞ்சாம் தேதி நாம் சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி ஆகஸ்ட் மாதம் பதினாலாம் தேதி பாகிஸ்தானு தனியாக பிரித்து கொடுத்துட்டாங்க. ஏன்னா பாகிஸ்தானில் இருக்கிறவங்க அந்த முஸ்லீம்கள் எல்லாரும் இந்துக்கள் தான், நம்ம எல்லாம் ஒன்றா தான் இருந்தோம். ஆனால் அவங்க அந்த இந்த அரபு நாடுகள்ல இருந்து வந்த மதமாற்ற வந்த அந்த கொள்ளைக்காரங்களுடைய ஆயுதங்களுக்கு பயந்து மதம் மாறினவங்க கொஞ்சம் நிறைய இருக்கிறோம் நாங்கள். அப்படி நாங்கள் வந்து இந்துக்களோட ஒத்து வாழ முடியாது. ஏன்னா இந்துக்கள் எங்களுக்கு விரோதி. இந்துக்கள் எங்களுக்கு விரோதின்னு அவங்க சொல்றது இந்த வந்தாங்க பாருங்க கொள்ளைக்காரங்க, அதாவது இஸ்லாமிய அரசர்கள் அப்படின்னு சொல்றோம். அவங்க அந்த கொள் கஜினி முகமது போன்றவர்கள் அந்த கொள்ளைக்காரர்களுடைய கொள்கையை தான் அந்த மதம் மாறிய இந்துக்கள் அந்த முஸ்லீம்கள் சொன்னாங்க. அந்த கொள்ளைக்காரனுடைய கொள்கையை சொல்லி நாங்கள் இந்துவுக்கு விரோதி, அதனால சேர்ந்து வாழ முடியாது, தனியாக ஒரு நாடு கொடுத்துருங்க அப்படின்னுட்டு கேட்டாங்க. அதனால தனியாக நாடு கொடுக்கப்பட்டது பாகிஸ்தான். அது கிழக்கு பாகிஸ்தான், மேற்கு பாகிஸ்தான், இப்போ பங்களாதேஷ். அதான் அவங்க என்ன கொள்கையை தொடர்ந்து பின்பற்றுறாங்கன்னா, அந்த கொள்ளைக்காரர்கள் இருக்காங்க இல்லையா, இங்கே நாடு பிடிக்க வந்தவங்க, நம்மை அடிமைப்படுத்த வந்தவங்க, நம்ம கோயிலை கொள்ளையடிக்க வந்தவங்க, அவங்க இருக்காங்கல்ல, அவனுங்க என்ன செஞ்சாங்களோ அதை தான் நாங்கள் செய்வோங்கிறாங்க. அப்படின்னா என்ன, வந்து இந்துக்களை சுட்டு கொல்றது, கொள்ளையடிக்கிறது, ஓடி போயிடுறது. மும்பையில் தாக்குதல் நடத்துறது, ஓடி போயிடுறது. ஊரியில் தாக்குதல் நடத்துறது, ஓடி போயிடுறது. இந்த மாதிரி நம்முடைய இராணுவ முகாம்களில் தாக்குதல் நடத்துறது, ஓடி போயிடுறது. நம்முடைய சுற்றுலா பயணிகளை சுட்டு கொல்றது, ஓடி போயிடுறது. அதுவும் நீ இந்துவான்னு கேட்டு சுட்டு கொல்றது, இப்படி இதையே சொல்ற செய்கிறாங்க. ஆனால் இந்தியா என்ன பண்ணுதுன்னா, அவங்க பிரிஞ்சு நம்ம தனி நாடாக பிரித்து கொடுத்துட்டாலும் அவங்க நம்மவங்க, அதனால அவங்களோட நம்ம பாசமாக இருக்கணும் அப்படின்னுக்கிட்டு அவங்களுக்கு மருத்துவ வசதிகள் இல்லை, அவங்களால முடியலை, பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் கட்ட முடியலை, அதனால அவங்கள நம்ம நாட்டுக்கு கொண்டு வந்து மருத்துவம் பார்த்து அதுக்கு கட்டணமாக வாங்காமல் நம்ம அவங்கள அனுப்பி வைக்கிறோம். அவங்க அப்படி ஃபுல் ஹேண்டு சட்டை ஒயிட் அண்ட் ஒயிட் எல்லாம் போட்டுக்கிட்டு நீட்டாக இந்தியாவுக்கு வர்றாங்க, இங்கே உள்ள சுகங்களெல்லாம் அனுபவிக்கிறாங்க, போகிறாங்க. அப்படி லட்சக்கணக்கான பேர் இங்கே வந்து இங்கேருந்து போகாமல் வேற இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் இப்போ இந்த ஒரு நெருக்கடி வந்த காலகட்டத்தில் இப்போ நீங்கள் போயிடுங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ நாம் அவங்கள தங்க தொட்டில வச்சு தாலாட்டுற மாதிரி எல்லாம் செய்கிறோம். நம்மகிட்ட எல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல சிந்து நதி நீர் ஒப்பந்தம் எண்பது சதமானம் தண்ணியை அவங்களே எடுத்துக்கட்டும், நல்லா இருக்கட்டும் அப்படின்னுட்டு பிரிவினையின் போது பதினஞ்சு டன், ஒரு டன்ங்கிறது ஆயிரம் கிலோ தங்கம் அவங்களுக்கு கொடுத்ததா ஒரு தகவல் இருக்கு. அப்படி பணமும் கொடுத்து அவங்களுக்கு தனியாக இடமும் கொடுத்து அவங்க டெவலப் பண்ணுறதுக்கு உதவியெல்லாம் செஞ்சு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் அவங்க பதிலுக்கு என்ன செய்கிறாங்கன்னா, நம்மை அழிக்கிறது, இந்துக்களை அழிக்கிறது, பயங்கரவாத தாக்குதல் நட இவன் பயங்கரவாதியை நாம குண்டு போட்டு கொன்னோம் இப்போ. அப்போ அந்த பயங்கரவாதிக்கு சல்யூட் அடிக்கிறது யாரு? பாகிஸ்தான் இராணுவம். இராணுவம் தான் பயங்கரவாதிங்கிற போர்வையில இங்க வந்து தாக்குறாங்க. அப்ப இந்துக்களை அழிக்கிறது தான் எங்களுடைய தேசிய கொள்கைன்னுட்டு பாகிஸ்தான் வச்சிருக்கு. அப்ப நம்ம பாகிஸ்தானை சும்மா விட முடியுமா? இப்ப அவங்க சீனாவிட்ட இருந்து வாங்கி வச்சிருந்த விமானம், ஆமா ரஷ்யாவில், அவங்க ரஷ்யா இல்லை அமெரிக்காவில இருந்து வாங்கி வச்சிருந்த விமானம், அந்த எஃப் சிக்ஸ்டீன்கிற விமானம், இன்னும் சீனாவிட்ட இருந்து வாங்கி வச்சிருந்த இந்த விண்வெளி ஆயுத தடுப்பு உபகரணங்கள், இதெல்லாம் பயன்படுத்தி பார்க்குறாங்க. அவங்களுக்கு பயன்படுத்த தெரியல, பயன்படுத்த முடியல. அதாவது நம்ம வேகத்துக்கு அவங்களால செயல்பட முடியல, எந்த ஒரு இதையுமே செய்ய முடியல. அங்கேருந்து விமானம் வருது, நம்ம சுட்டு தள்ளுறோம். அங்கே இருந்து ஏவுகணை வருது, நம்ம சுட்டு தள்ளுறோம். அங்கே இருந்து ட்ரோன் வருது, நம்ம சுட்டு தள்ளுறோம். ஒன்றும் இங்கே வந்து விளையல. ஒரு விமானம் அவங்களுடைய விமான நிலையத்துல எழும்பி பறக்கும் போதே நம்ம இங்க இருந்து அதை அழிச்சிட்டோம், சுட்டு தள்ளுறோம். இந்த மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல கார்கில் யுத்தம் நடந்த போது கூட நாம அந்த ஏவுகணைகளை தடுக்கக்கூடிய, அந்த விமானத்தை சுட்டு எரிக்கக்கூடிய அந்த யுத்தி கொண்ட ஆயுதங்கள் நம்மகிட்ட இல்லை, தொண்ணூத்தி ஒன்பதுல தான் இல்லை. பிறகு இப்போதான் நாம பிரதமர் நரேந்திர மோடி இப்போ ஒரு ஆறு வருஷமா தான் அம்மாதிரியான ஆயுதங்களை நாம தயார் பண்ணியிருக்கோம். நம்மளே கூட செய்கிறோம். ஸ்டார்ட் அப் இந்தியாவில் அந்த மாதிரி ஆயுதங்கள் தயார் பண்ணுறோம். இப்போ கூட நிறைய தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ நாம அறிவாளித்தனமா கடவுளுடைய அருளோடு இந்த பலத்தோடு நம்ம இருக்கிறோம். ஆனா பாகிஸ்தான் இன்னொருத்தரை, நம்முடைய தாயை, அதாவது இந்துக்களை அழிக்கிறது தான் கொள்கைங்கிற ஒரு கீழ்த்தரமான திட்டத்தை வச்சிருக்கிறதுனால அவங்களால வளர்ச்சி அடைய முடியல. நாம எல்லாரையும் அரவணைக்கணுங்கிற எண்ணத்துல இருக்கிறதுனால நம்மளால வளர்ச்சி அடைய முடியுது, வளர்ந்து இருக்கிறோம் நம்ம. ஆனா நம்மளை கொல்றதுதான் கொள்கைன்னு அவன் வச்சிருக்கும் போது அவனை அழிக்காம நம்ம எப்படி இருக்க முடியும்? அதனாலதான் இப்ப பாகிஸ்தானுடைய நகர் லாகூர் போன்ற, இஸ்லாமாபாத் போன்ற அவங்க நகர்களிலேயே குண்டு போட்டு நம்ம அழிக்கிற வேலையை துவங்கி இருக்கிறோம். வேற வழி இல்லை, அந்த தீயவர்களை அழிக்கிறது தான் சரியான முடிவு. வணக்கம்.